ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த வீடியோ நான் ஒரு பதினேழு மணி நேரத்துக்கு முன்னாடி, அதாவது நேற்று ஈவினிங்கே போஸ்ட் பண்ணிட்டேன். எனக்கும் அஃபிஷியலாக சில அப்டேட்ஸ்லாம் கிடைச்சிருந்தது. அவர் வந்து குமரனை வந்து, அதாவது கம்ருதீனை வந்து சேனல்லேருந்து எடுத்துட்டாங்க அப்படின்ட்டு, அதுவும் குறிப்பாக எம்என்லேருந்து இப்போதைக்கு விஜயில் வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஓகேவா, ஒரு புரிதலுக்கு யாருக்காக இருந்தாலும் வருத்தங்களும் இருக்கும் சேனல் மேலே, அவரோட வியூவில் வருத்தங்கள் இருக்கும். சேனல் வந்து இப்போதைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ரெட் கார்டுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ரெட் கார்டுனா என்னென்னா, இப்போ சேதுபதி அவர்கள்ட்ட விஜயஸ் கிட்ட வந்து உட்காந்து பேசுவாங்க இல்லையா, யாராவது வந்து முடிச்சுட்டு வெளியில் வந்து பேசுவாங்களா, அந்த கிடையாது, சேலரி கட் ஆகும், நிறையா விஷயங்கள் இருக்குது. அந்த ரெட் கார்டு அப்படிங்கும்போது அது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எனக்குமே கமருதீன் மேலே மிகப்பெரிய வருத்தம். ஃபஸ்ட்டு எனக்கு அந்த பர்டிகுலராக நேற்று நடந்த சம்பவம் அப்படின்லாம் இல்லைங்க, நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர் பேசின விதங்கள், டபுள் மீனிங் எல்லாமே ரொம்ப ஹர்ட். அவர் மேலே ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் இருந்துச்சுல, அது எல்லாமே கேள்விக்குறி. ஒருத்தர் சொல்லி தான் நம்ம பண்ணோங்கிறதெல்லாம் ஒவ்வொருத்தரோட வியூ. பட் எனக்கு அதில் எக்கச்சக்கமான வருத்தங்கள் இருக்குது. ஓகே, வருத்தங்கள் என்ன, அதான் பார்த்துட்டோம், ரெட் கார்டு கொடுத்துட்டோம், ஓகே, அடுத்த வேலைகளை பார்க்க வேண்டியதான். ஸோ அடுத்த ஒரு பர்சன் வர போகிறாங்க அப்படிங்கிறதான். யார் வேணாலும் வரலாங்க. ஒரு உதாரணத்துக்கு யார் வரா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு க்ளூ உங்களுக்கு கொடுக்குறேன். இப்படி எப்படி வேணாலும் வரலாம். ஓகேவா, இப்போ உதாரணத்துக்கு நீ நான் காதலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரேமும் சரி வஷ்ணியும் சரி, ஒரு ஒரு சீரியலுக்கு ஒரு ஒன் இயர் கான்ட்ராக்ட் இல்லை ஒரு டூ இயர்னு போட்டிருப்பாங்க. அந்த சீரியல் ஒரு குயிக்காக முடிச்சதுனால அவங்களுக்கு மறுபடியும் ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, இதுதான் ஒரு அடுத்தது. அதே மாதிரியே பார்த்திங்கன்னா வைதேகி காத்திருந்தாள் சீரியல் வந்து டக்குன்னு முடிச்சிட்டாங்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய காரணம். சேரன் கேரக்டர் முன்னாக்கும் தங்கமயில் கேரக்டர் சரண்யாவுக்கும் கிடைக்கும். பட் நிறையா அவங்களுக்கு சீரியல்ஸோட வாய்ப்பும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த இது நமக்கு செட் ஆகலை, இல்லை கொஞ்சம் டைம் கொடுத்து நல்ல ஸ்பேஸில் ரெடி நடிக்கலாம் அப்படின்ட்டு அது செலிப்ரிட்டிஸோட முடிவும் கூட அது சேனல் இது பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஷமீருக்கு கொடுக்கறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. அதே மாதிரியே சபரி வந்து நிறைய இடங்கள்ல எனக்கு எம்என்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கும்போது நம்ம நான் கூட விளையாட்டாக சொல்லியிருக்கேன், வெண்ணிலா கேரக்டருக்கு தாராளமாக வந்து கல்யாணம் பண்ணிட்டு போங்க சார் அப்படின்னு நான் இப்போ இஷ்யூலாம் சொல்லியிருக்கேன். அவருக்கும் ஒரு விருப்பம் இருக்குது. ஸோ இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு பிரவீன் மினட் சார்கிட்ட ஒருத்தர் அப்ரோச் பண்ணியிருக்கலாம். இது மட்டும் இல்லை, பிரவீன் மினட் சாரும் ஒரு சிலரை எப்பயுமே ரெடியாக வச்சிருப்பார், யோசிச்சு வச்சிருப்பார். ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்ட்டு அந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தர் உள்ளே வரலாம். ஸோ இப்போ செட்டில் ஒருத்தர் வந்துட்டு போகிற மாதிரி இல்லை யோசிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவருக்கு இருக்கிற இப்போது கம்ருதீனுக்கு இருக்கிற ஒரு நெகட்டிவ் ஃபேமில் இப்போது சீரியலுக்கு வந்தாங்கன்னா எனக்கு சொல் சொல்லணுன்னா பிக் பாஸ்லேருந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பேர் அவர் ரெட் கார்டு வாங்கணும் அப்படின்னாங்கன்னா ஏதோ ஒரு சிலர் சப்போர்ட்டும் பண்ணியிருக்கலாம். ஆனால் எம்என்னை பொறுத்தவரையிலும் அது விக்கா ஃபேன்ஸை பொறுத்தவரையிலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேண்டாங்க, இந்த பக்கமே வராதிங்க அப்படின்ட்டு அந்த ஒரு கமெண்ட்டுக்கு எனக்கே நிறைய பேர் லைக் போட்டிருக்காங்க. அதாவது நம்மளோட இதில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், அதில் ஒருத்தர் அப்படி போட்டிருக்காங்க, அதுக்கு அவ்வளோ பேர் லைக் போட்டிருக்காங்க. அதுதான். ஸோ அதனால் மக்கள் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப ஹைலைட்டான பாயிண்ட். ஸோ அதிக சான்சஸ் இருக்குது ரீப்ளேஸ்மெண்ட்க்கு. அது மட்டும் இல்லை, நிறையா ட்விட்டர்ஸ் அது மாதிரி இடத்துல வந்து இப்போதைக்கு சேனல் சைட்லேருந்து விலகிட்டார் அப்படிங்கிற மாதிரி. இப்போதைக்குங்கிறது நான் உங்களுக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்கிறேன். ஆனால் சேனல் சைட்லேருந்து விலகிட்டாங்க, இல்லை விலக்கிட்டாங்க, அது மாதிரி நிறைய கருத்துக்கள் வருது. சின்னத்திரை சைட்லேயும் அது மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த ரெட் கார்டு அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. நேற்று நான் போஸ்ட் பண்ண மாதிரி சேலரி கட் ஆகும், எந்த ஒரு ஈவெண்ட்டுக்கும், அதாவது பிக் பாஸோட கொண்டாட்டம் இருக்கும், இப்போ அந்த ஃபைனாலே இருக்கும், இது மாதிரி எந்த ஒரு இடத்துக்கும் வரமாட்டாங்க. ஸ்டேஜில் அவங்க எப்படிங்க ரெட் கார்டு வாங்கினவங்க வாங்கினவங்களை கூப் கூப்பிட்டு ஒரு மெமரிஸ் போடுவாங்க. எவ்வளோ பின்னடைவில் அவங்க இருக்காங்க. ஸோ அதனால் மேலும் அவரை பற்றி பேசுகிறது நானும் விரும்பலை. என்னவாக இருந்தாலும் அவரும் ஒரு மனுஷன் தானே, தப்பு செஞ்சிட்டார். ஆனால் எனக்கு உண்மையுமே சொன்னால் சாண்ட்ராவை அந்த ஹிக் பண்ணார்ல, அதாவது உதைச்சார் பாருங்க, அதுலேயும் ஒரு ஆண் வந்து அப்படி பண்ணும்போது ஒரு பொது வெளியில் அப்படிங்கிறனால தான் நிறைய பேர் கொந்தளிச்சது. பார்வதியும் இவரும் பண்ணது நிறைய தவறுகள் அது வந்து இருக்குது. அந்த எபிசோட்ஸ் ஒவ்வொரு எபிசோட்லேயும் இருக்குது. உண்மையுமே இந்த டோட்டல் பிபியும் பார்த்தவங்களுக்கு எவ்வளோ டென்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய செலிப்ரேஷனில் தெரிஞ்சுது. சும்மா ஒரு எஸ்கலேட்டரில் போனால் கூட இதை நினச்சி ஒரு ஆட்டம் போட்டுட்டு போகிறாங்க ஒவ்வொருத்தரும் செலிப்ரிட்டிஸே. அப்படின்னா எவ்வளோ தூரம் ஒவ்வொருத்தரும் வருத்தப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடச்சிருக்கு இந்த விஷயத்தில் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஓகே, நடந்துருச்சு. அடுத்த விஷயங்களை பார்க்கலாம். ஸோ அடுத்த குமரன் யார் அப்படிங்கிறதுல ரெண்டு மூணு க்ளூ நான் கெஸ் பண்ணி சொன்னதில் சொல்கிறேன். நம்மளுடைய நிவின் வந்து வளகாப்புக்கு வர முடியாது, அங்கே போய் மலேசியாவில் தேட போயிருக்கார் இல்லையா. அவர் ஒரு வேளை இங்கே வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் நமக்கு கிடைச்சாவே குமரன் ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அதாவது ரீப்ளேஸ் பண்ணி ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படிங்கிற அர்த்தம். இவரும் சேனல் சைடு ஏதாச்சும் அப்ரோச் பண்ணுவாராங்கிறது எனக்கு தெரியலை. கமருதீனும் அதுவும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேவா? இன்னும் இன்றைக்கே எல்லாமே முடிவு எடுக்கல, பட் இருந்தாலும் சில டாக்ஸ்லாம் போயிட்டுருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி அப்படிங்கிறது மட்டும் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ பார்ப்போம். நிவினுடைய நிவினுடைய வருகை இருக்கும்போது அங்கே குமரன் இருப்பார். அது எந்த யாராக வேணாலும் இருக்கலாம், நியூவாக இருக்கலாம் அதிகம். ஓகேவா? ஒரு புரிதலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். ஆனால் எனக்கு வளகாப்பில் எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். ஷமீர் ஹைலி சான்சஸ். வெயிட் பண்ணி பண்ணலாம்னா சபரி வர்றதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஆனால் பிக் பாஸ் முடிச்சு எந்த செலிப்ரிட்டிஸும் மோஸ்ட்லி சீரியலுக்கு வர்றதில்ல. பவித்ராவுமே மூவிஸ், வெப் சீரிஸ் அப்படின்ட்டு அந்த பக்கம் தான் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அதே மாதிரியே நம்மளுடைய ராஜி அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா நாமிருவர் நமக்கு இருவரெல்லாம் நடிச்சிட்டு இருந்தார். மறுபடியும் அவர் கத்தியாக வருவாருன்னு நினச்சா வரவே இல்லை. அவரும் மூவிஸ் அது மாதிரி அந்த பக்கம் போயிட்டாங்க. மோஸ்ட்லி வந்து இந்த ஃபேம் அவங்க அப்படியே வெள்ளித்திரைக்கு தான் ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ ஹைலி சான்சஸ் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.